அண்ணாமலை is back அப்படின்னு சொல்லணும். இன்னைக்கு சென்னையில ரொம்ப ஆக்ரோஷமான ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்திருக்காரு. அதுல குறிப்பா வந்து மான ரோஷம் இருந்தா இனி Congress வந்து திமுகவோட பயணம் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டு நாள் முன்னாடி Trichy shiva அவர்கள் காமராஜரை பத்தி தவறான கருத்தை வந்து பேசினதுல ரொம்ப சர்ச்சையா ஆயிடுச்சு அந்த விஷயம். அதோட சேர்த்து கூட்டணி விவகாரத்தை பேசியிருக்காரு. கூட்டணி ஆட்சி தான் எங்க அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டாங்க, நான் ஒரு தொண்டனா பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பரபரப்பை கிளப்பி இருக்காரு. சோ இந்த பக்கம் இதெல்லாம் நடக்க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கயவர்களுக்கு நீங்க வாய்ப்பு கொடுக்காதீங்க, எப்ப கலகம் முட்டலான்னு காத்துட்டு இருக்காங்க அப்படின்னு கதறிட்டு இருக்காரு. இதெல்லாம் பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. இன்னைக்கு சென்னையில அண்ணாமலை அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட இருபத்தோரு நிமிஷம் பிரஸ் மீட் அது. இன்னைக்கு சென்னைக்கு எதற்கு வந்திருந்தாரு அப்படின்னா, கடந்த காலங்களில் டி ஆர் பாலு அவர்கள் DMK ஃபைல்ஸோட தொட்டு சொத்து விவரங்களை வந்து தவறாக வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல ஒரு வழக்கு தொடுத்திருந்தாரு. அதை ஃபேஸ் பண்றதுக்காக இன்னைக்கு சென்னைக்கு வந்திருந்தாரு. அப்ப செய்தியாளர்களை சந்திச்சிருந்தாரு. ரொம்ப ஒரு காட்டமான press meet, Annamalai is back அப்படின்னு சொல்லணும். ஏன்னா வந்து இந்த பிரஸ் மீட்ல வந்து கிழிகிழின்னு கிழிச்சிருக்காரு. அதுலயும் குறிப்பா Congress ஐ கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப ஒரு ஆக்ரோஷமான பிரஸ் மீட்டா இருந்துச்சு. அதுல முதல்ல எடுத்த விவாதம் என்ன அப்படின்னா, Kamarajar அவர்களை பத்தி Trichy shiva அவர்கள் ரெண்டு நாள் முன்னாடி சொன்ன சர்ச்சையான கருத்து. இது ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. அதுல அவர் குறிப்பா சொல்லியிருக்காரு, காமராஜரை பத்தி பேசுறதுக்கெல்லாம் திமுகக்கு எந்த அருகதையும் கிடையாது. இதுக்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல அவர் எப்படிலாம் தோக்கடிச்சாங்க, அதுலயும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அவர் எப்படி வீழ்த்துனாங்க அப்படின்ற விஷயத்த வந்து பேசியிருந்தாரு. இதெல்லாம் கேட்டுட்டு Congress கட்சிக்காரங்க இன்னும் எப்படிதான் இருக்காங்க கட்சிக்குள்ள, அந்த கூட்டணிக்குள்ள அப்படின்னு சொல்லிட்டு மான ரோஷம் இருந்தா Congress காரங்க இந்நேரம் வந்து அந்த திமுக கூட்டணியில இருந்து வெளியில வந்துடணும், அட்லீஸ்ட் தனித்தாச்சு போட்டிடுங்க, அவங்களுக்குலாம் மான ரோஷமே இல்லையா அப்படின்ற வகையில வந்து ரொம்ப காட்டமா வந்து Congress காரங்களை பார்த்து அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க.
இருக்கும் பொழுது அந்த மனிதர் வந்து ஏசி இல்லாம தூங்குவாரு. அதே போல அந்த மனிதர் தன்னுடைய கடைசி காலகட்டத்தில் கருணாநிதி அவர்களுடைய கையை பிடித்துக் கொண்டு உங்களை போல ஒரு ஒப்பற்ற தலைவர் இல்லை என்று சொன்னாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அன்னைக்கு கர்ம வீரர் ஐயா தன்னுடைய கடைசி காலகட்டத்திலும் கூட சொன்ன வார்த்தையை நான் திரும்ப சொல்றேன். இரண்டு கழகங்களுமே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்படி இருக்கும் பொழுது நிச்சயமாக அவர் கலைஞர் கருணாநிதி அவர்களை தனிப்பட்ட முறையிலோ ஒரு நான்கு சுவருக்கு மத்தியிலோ அமர்ந்து அதை பேசியதற்கு வாய்ப்பே இல்லை. அவருடைய நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. தமிழகத்தில் அளித்ததை அளித்த தமிழகத்தினுடைய வரலாற்று நம்முடைய முன்னேற்றம் எல்லாத்தையும் அளித்ததுல மிக முக்கிய பங்கு இன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய Dravida Munnetra Kazhagam தெரிவிக்கிறது. அதனால் வரலாற்றை மாற்றி திரித்து கர்ம வீரர் Kamarajar ஐயா இல்லாத பொழுது ஒரு புதிய ஒரு விஷயத்தை சொல்லி அதன் மூலமாக மக்களை குழப்புவதை நான் கண்டிப்பது மட்டுமல்ல, இதை மானம் இருக்கக்கூடிய Congress கட்சி பார்த்து கொண்டிருக்கிறதா என்கின்ற கேள்வியும் இந்த நேரத்தில் நான் வைக்கிறேன். உண்மையாலுமே கர்ம வீரர் Kamarajar ஐயாவுடைய ஆட்சி வேண்டும் காங்கிரஸ்காரங்க அப்பப்ப பேசுறீங்க. அப்படி இருக்கும் பொழுது கர்ம வீரர் ஐயாவை கேவலப்படுத்தியது மட்டுமல்ல, உண்மைக்கு புறம்பாக கூட பேசியிருக்கின்றார்கள். இதை Congress தலைவர்கள் சும்மா ஒரு கண்டன அறிக்கை கொடுத்தேன், பத்திரிகையாளர் சந்திப்பில் ரெண்டு பேசினேன் அப்படின்னு போகாம திமுகவுடைய கூட்டணியிலிருந்து வெளியே வர தயாரா?
ஏன்னா வந்து கடந்த காலங்கள்ல பாத்தீங்கன்னா எண்மண் எண் மக்கள் யாத்திரையோட வந்து அண்ணாமலை அவர்கள் அதிமுகவுடைய தலைவரை வந்து தப்பா பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுகவினர் அதிமுகவை பார்த்து சொன்னாங்க. உங்களுக்கெல்லாம் வந்து தலைவரை பத்தி பேசியும் இன்னும் வெக்கமே இல்லாம நீங்க அந்த கூட்டணியில இருக்கீங்களே அப்படின்னு கேட்ட கதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இன்னைக்கு அந்த நிலைமை திமுகவுக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். திமுகக்குள்ளேயே வந்து இருந்து இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியான Congress உடைய மூத்த தலைவர், Congress ன்னு சொன்னாலே Kamarajar தான் எல்லாருக்கும் நினைவு வருவாங்க தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும். அப்படிப்பட்ட தலைவரை வந்து Trichy shiva அவர்கள் நினைக்கிறது போல கதை கட்டி விடுறாரு அப்படின்ற விஷயத்தினால எல்லாருமே கொந்தளிச்சு போயிருக்காங்க. இதே வந்து பாஜக அதிமுகல நடந்தா AIADMK பாஜக கூட்டணி உடஞ்சிடணும், உங்களுக்கெல்லாம் மானரோஷம் இல்லையான்னு தொடர்ந்து எல்லா திமுக பெரிய தலைவர்களும் வந்து கதை கதையா வந்து சொல்லிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு அந்த நிலைமை திமுகவுக்கும் இருக்கு. ஏன்னா இது மட்டும் தானா, தொடர்ந்து திருமாவளவனா இருக்கட்டும், கம்யூனிஸ்டா இருக்கட்டும், எல்லாரும் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா காமராஜரை பத்தி சொன்ன இந்த கருத்துக்கு ஆஹ் ஜோதிமணி அவர்களாக இருக்கட்டும் Congress ல, அல்லது திருச்சி வேலுசாமியா இருக்கட்டும், இவங்கெல்லாம் கடுமையான எதிர்வினையாற்றிருக்காங்க.
நாங்க இல்லைன்னா உங்களுக்கு ஆட்சியே இல்ல. திமுக தனிச்சு நிக்குமா? இல்ல திமுக இதுவரை தனிச்சான்னு எப்பாவது ஆட்சியை பிடிச்சிருக்கா? இது என்ன உங்க பார்வையே வித்தியாசமா இருக்கு. விசிகா பார்த்தா Congress பார்த்தா நீங்க தனியா நிக்க முடியும்னு கேக்குறீங்க.
இவங்க கண்டிப்பா இந்த கூட்டணியில இருந்து வெளியே வரணும், அட்லீஸ்ட் வந்து வெளியில இருந்து தனியா போட்டியிடணும் அப்படிங்கறதான் இருக்கு. ஏன்னா கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய இவங்களுக்கு அவங்க தலைவர்களை பத்தி தவறான தகவல்களை சொல்றதை வந்து ஒருபோதும் ஏத்துக்க கூடாது. அதுலயும் குறிப்பா காமராஜரை பத்தி இப்படிலாம் பேசுறது வந்து எந்த வகையில சரியா இருக்கும் அப்படின்ற கோவம் வந்து எழுந்திருக்கு. இது திமுகவுக்கு வந்து ஒரு பெரும் குடைச்சலை கொடுத்துருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா கடந்த காலங்கள்ல நம்ம தொடர்ந்து பாக்குறோம் திமுகவோட பிரச்சனைகள். நேத்து கூட நம்ம அலசணும், இதுல வந்து புதுக்கோட்டையில பிரச்சனை இருக்கு, ராமநாதபுரத்துல பிரச்சனை இருக்குன்னு. இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவே மனம் உடைஞ்சு ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. எம் கே ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பொதுவா வந்து இந்த மாதிரி மற்ற கட்சி பண்ணா வந்து ரொம்ப வந்து விமர்சனம் பண்ணுவாங்க. சமீபத்துல கூட இந்த மதுரை மாநாட்டுல வந்து அதிமுகவினர் உட்கார்ந்து இருந்தாங்க, அங்கேயே வந்து அண்ணா பெரியாரை பத்தி பேசுறாங்க, ஒரு ஏவி பிளே பண்ணாங்க, வெக்கமே இல்லாம நீங்க எங்க அங்க எப்படி உட்கார்ந்துருக்கீங்கன்னு சொல்லி அதிமுகவினர் வாயாலேயே வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்க. ஆனா இன்னைக்கு அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, கலகமூட்டி குளிர்காய நினைக்கும் தீயவர்களின் எண்ணத்துக்கு இடம் கொடுக்காதீர்கள்.
பெருந்தலைவர் காமராஜரை பச்சை தமிழர் என்று போற்றியவர் தந்தை பெரியார். அதுல வந்து குறிப்பா வந்து குடியாத்தம் இடைத்தேர்தல் போது வந்து எதிர் வேட்பாளர் நிப்பாட்டக்கூடாதுன்னு அறிஞர் அண்ணா சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கல்யாணத்துல கலந்துக்கிட்டாரு, மத நல்லிணக்க இணக்கத்தோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை மாதிரி எழுதியிருக்காரு. உண்மையிலேயே பெரியார் வந்து காமராஜரை வந்து பச்சை தமிழனா சொன்னாரு இல்லைங்க, பச்சை துரோகின்னு சொன்னாரு. அதோடைய கார்ட்டூன் வந்து இன்னைக்கு சமூக வலைதளங்களை நீங்க போய் பார்க்க முடியும். முன்னாடி காலங்கள் மாதிரி இவங்க வந்து ஏமாத்த முடியாது. அவங்க முரசொலியில எவ்வளவு கேவலமா காமராஜரை வந்து சித்தரிச்சு அவரை வந்து ஆட்சியில இருந்து அகற்றுனாங்க அப்படின்ற வரலாறெல்லாம் வந்து இப்ப தோண்டுனீங்கன்னா உங்களுக்கு எளிமையாவே கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி அவரோட கட்சியில இருக்கக்கூடிய Trichy shiva எம்பி அவர்கள் வந்து இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம பேசினதுக்கு அவர் மேல ஆக்ஷன் எடுக்கிறத விட்டுட்டு நீங்க வந்து நம்ம கிட்ட நமக்குள்ள வந்து கலகம் மூட்டணும்னு நினைக்கிறவங்க கூட எல்லாம் இடம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு நம்மளுடைய சி எம் ஸ்டாலின் அவர்கள். இதே தான் இதுக்கு முன்னாடி வந்து மற்ற கட்சியா இருந்தா, இப்போ ஆதவ் அர்ஜுனா விஷயமா இருக்கட்டும் அல்லது மற்ற கட்சியில நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், இப்போ மல்லை சத்யா விஷயமா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் பொங்கி போய் இவங்க வேற கருத்து சொல்லுவாங்க. ஆனா அது அவங்க கட்சிக்கு வரும்பொழுது, இதுக்கு முன்னாடி ஆபாச பேச்சாளர்களா இருக்கட்டும், நிறைய பேரோட விஷயங்கள்ல அவங்க கட்சிக்குன்னு வரும்பொழுது வந்து ஸ்டாலின் அவர்கள் இப்படி நடந்துக்கிறாங்க. மற்ற கட்சிக்கு தான் நம்ம பாடம் எடுப்போம், நம்ம கட்சின்னு வரும்பொழுது நம்ம வந்து பம்முவோம் அப்படிங்கிற கதையை தான் இங்க நம்ம பார்க்க முடியுது. அப்படி என்ன பேசினாரு Trichy shiva அவர்கள் அப்படிங்கிறத பார்ப்போம்.
காமராஜருக்கு ஏசி இல்லைன்னா உடம்புல அலர்ஜி வந்துடும். அதற்காக அவர் தங்குகிற எல்லா பயணியர் விடுதிகளிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொல்லி உத்தரவிட்டார். நம்ம எதிர்த்து தான் பேசுறாரு, ஆனா அவருடைய உடல்நலம் கருதி நான் எல்லா பயணியர் விடுதியிலும் குளிர்சாதன வசதி செய்ய சொன்னேன். அது மாதிரி அவசர நிலை காலத்தில் அவரை கைது செய்யணும்னு துடிச்சாங்க. தமிழ்நாட்டில் பண்ண முடியல. அந்த நேரம் பார்த்து திருப்பதிக்கு கிளம்புறாரு அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு. அப்போ முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து தகவல் போகுது. என்ன போகுது? தயவு செய்து நீங்கள் திருப்பதிக்கு போக வேண்டாம். இதுக்கு இவர் பதில், நான் ஒன்றும் திமுக காரன் இல்லை, Congress காரன், என்ன போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இவர் யார்? அடுத்து இவர் சொல்றார், நான் திமுக தலைவர்ல தமிழ்நாட்டின் முதலமைச்சர், it's my order, நீங்க போகக்கூடாது. உடனே அவருக்கு என்ன, நீ எனக்கு ஆர்டர் போடுறது, அந்த நாற்காலியை நான் வேண்டாம்னு சொல்லிட்டு வந்தேன், இந்த ஆள் என்ன அவ்வளவு பெரிய ஆளாயிட்டாரா, எனக்கு உத்தரவு போட நான் போவேன் அப்படின்னு சொல்றாரு. நான் அவரை புரிஞ்சுக்காம பேசிட்டேன், இவ்வளவு பெரிய உள்ளமா அவருக்குன்னு கடைசியா கையை பிடிச்சிக்கிட்டு உயிர் போறதுக்கு முன்னாடி நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாற்றணும்.
வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இது எங்க நடந்துச்சு அப்படின்னா சென்னை பெரம்பூர்ல ரெண்டு நாள் முன்னாடி Kamarajar அவர்களுடைய பிறந்த நாள் விழா நடக்குது. அந்த பொதுக்கூட்டத்துல தான் வந்து இந்த மாதிரி Trichy shiva அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ முன்னாடி காலங்கள்ல இவங்க கட்டுக்கதை கட்டி விடுறதுல வந்து கில்லாடிங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லாத ஒரு விஷயத்த திமுகவால ஆமான்னு நம்ப வைக்க முடியும். இதுக்கு முன்னாடி பல புருடா கதையெல்லாம் நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். அது மாதிரி வைக்கம் வீரர் பெரியார், இந்த மாதிரி நிறைய கட்டுக்கதைகள் வந்து அதுதான் உண்மைன்னு நம்ப வைக்கக்கூடிய தன்மையுடைய கட்சி தான் திமுக கட்சி. இன்னைக்கு Trichy shiva அவர்கள் பேசியிருக்கிறதுக்கு வந்து பயங்கரமான எதிர்வினைகளை அவங்க சந்திச்சுட்டு இருக்காங்க.
இது வந்து பெரிய நெருக்கடியை வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு ஏற்படுத்தியிருக்கு. என்ன வேணா சொல்லலாம், நம்ம கிட்ட கட்சி பலம் இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய திமுகவினருக்கு இது ஒரு பாடம். குறிப்பா வந்து தன்னோடு கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை அவங்க எப்படி நடத்துறாங்க, ரொம்ப மலிவா நடத்துறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். AIADMK பாஜக கூட்டணி வரும்போது எங்களுடைய ஃபார்முலாவே வேற. ஆனா திமுக Congress அல்லது இதர கட்சிகளுடைய ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து இந்த மீடியாவும் எடுத்து பேசாது, மற்றவங்களும் பேச மாட்டாங்க, திமுகவும் சைலண்டா இருக்கும், காங்கிரஸுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு வாயை மூடிக்கிட்டு அவங்க தொடருவாங்க. ஸோ இதுதான் வந்து இங்க இருக்கக்கூடிய நிலைப்பாடா இருக்கு. அடுத்து அண்ணாமலை அவர்கள் பேசியிருந்த விஷயம் என்ன அப்படின்னா கூட்டணி ஆட்சி. தொடர்ந்து இந்த இந்த கூட்டணி ஆட்சின்ற விவகாரம் வந்து பேசும் பொருளா இருக்கு. ஏன்னா அமித்ஷா அவர்கள் நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துட்டே இருக்காங்க. அதுல எல்லாத்துலயும் அவர் சொல்லக்கூடிய விஷயம் வந்து கூட்டணி ஆட்சி. பட் ஆனா இங்க பல பேர் வந்து NDA ஆட்சியை தான் அவர் அப்படி சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வெளிப்படையா அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க, தனக்கு எங்களோட தலைவர் சொல்ற மாதிரி கூட்டணி ஆட்சி தான், எனக்கு இந்த கூட்டணியில வந்து பெரிய உடன்பாடு இல்லை, இங்க என்ன நெகோசியேஷன்ஸ் நடந்தது, என்ன மாதிரி டிஸ்கஷன் நடந்தது எனக்கு தெரியாது, நான் ஒரு தொண்டனோட மன நிலைமையில இருந்து பிரதிபலிக்கிறேன், எனக்கு எந்த தேவைகளும் கிடையாது, இங்க நாலு பேர் வந்து தூக்கிட்டு வருவாங்க இது குறை சொல்றதுக்கு, அண்ணாமலை வந்து இந்த கூட்டணி பிடிக்காம இதை உடைக்க பாக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது, என்னோட தலைவரான அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதைத்தான் நான் ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடைச்சு பேசியிருக்காரு. கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்துல, அதைத்தான் என்னோட தலைவர் சொன்னாரு அப்படின்னு.
நான் இன்னைக்கு ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டராக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த கூட்டணி உருவானதுல என் பங்கு இல்லை. இந்த கூட்டணியில என்ன பேச்சுவார்த்தை நடத்தினாங்க என் பங்கு இல்லை. இந்த கூட்டணி எப்படி இருக்க வேண்டும் என்று யார் பேசினார்கள் அதிலும் என்னுடைய பங்கு இல்லை. அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தலைவர் அமித்ஷா அவர்கள் சொல்வதைத்தான் நான் கேட்டாக வேண்டும். அவர் ஒரு முறை அல்ல, தினமலர் பத்திரிகையில, தினத்தந்தி பத்திரிகையில, இந்தியன் எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில மிக தெளிவாக சொல்லிய பிறகு ஒரு தொண்டனாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டு கூட்டணி ஆட்சி இல்லை நான் சொன்னா.
ஆனா நேற்று நம்ம பார்த்தோம், இபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க தனித்தே தான் ஆட்சி, ஆட்சியில பங்கு அப்படின்ற பேரே பேருக்கே இடம் கிடையாது. இன்னும் ஒருபடி அதிமுகவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய தலைவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டு மக்கள் வந்து இந்த கூட்டணி ஆட்சியெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. வெறும் AIADMK பாஜக கூட்டணியில தான் இந்த பிரச்சனை இருக்கான்னு பாத்தீங்கன்னா கிடையாது. அந்த பக்கமே திமுகவிலுமே இந்த மாதிரியான காட்டமான விமர்சனங்கள் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு வச்சுட்டே தான் இருக்காங்க. அவங்களுமே கூட்டணி ஆட்சியில பங்கு வேணும் அப்படின்ற பாயிண்ட்டை தான் வலியுறுத்துறாங்க. இன்னொரு பக்கம் வந்து திருச்சி வேலுசாமி அவர்கள் வந்து Congress ஐ சேர்ந்தவர். இவரும் சொல்லியிருக்காரு, திமுக வரலாற்றிலே வந்து தனித்த ஆட்சி அமைச்சதே கிடையாது, எப்போதுமே கூட்டணியோடைய பலத்தோட தான் அவங்க ஆட்சி அமைக்கிறாங்க. எங்க Congress மற்றும் விசிகவினர் ஓட்டு இல்லைன்னா திமுகவுல ஜெயிக்கவே முடியாது, அவங்க ஆட்சியால அமைறதுக்கு காரணமே நாங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டமா ஒரு தொலைக்காட்சிக்கு வந்து விவாதத்துல வந்து பேசியிருக்காரு. ஸோ இப்படி திருமாவர்கள் பேசினதையும் நம்ம பார்த்தோம். எங்க வாக்கு இல்லாம வந்து நீங்க வந்து ஜெயிச்சிட முடியுமா, அதுல எங்க பங்கு இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளும் குரல் எழுப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களோட சீட் ஷேரிங்ல இஷ்யூஸ் இருக்கு.
ஸோ அவங்களுக்கு சரியான மரியாதை கொடுக்கப்படல அப்படின்னு பாக்குறாங்க. இது வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு கழுத்துக்கு கத்தியா தான் நிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா உட்கட்சி பூசலா இருக்கட்டும், கூட்டணி கட்சிகளுடைய பிரச்சனையா இருக்கட்டும், ஸோ ரொம்ப டைட் ஃபைட்டாக தான் போயிட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஸோ இது இப்படி இருக்க அண்ணாமலை கிட்ட வேற ஒரு கேள்வியும் கேட்குறாங்க. என்னன்னா உங்களுடன் ஸ்டாலின் இருக்கு இல்லையா, இந்த திட்டம் பத்தி தான். ஸோ அவங்க மேனிஃபெஸ்டோல சொல்லியிருந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றிட்டாங்களா? ஏன்னா சில நாட்களுக்கு முன்னாடி ஆராசா அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல சொல்லியிருக்காரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல நாங்க நிறைவேற்றிட்டோங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதெல்லாம் எங்க யாருக்கு நிறைவேற்றினாங்க அப்படின்னு தெரியல. இன்னைக்கும் உங்க வீடு வீடா வந்து நாங்க உங்களுக்கான சேவைகளை செஞ்சு தருவோம்னு சொல்லிட்டு தான் உங்களுடன் ஸ்டாலின் ஒரு திட்டத்தை அறிவிச்சு முகாம்களை வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நாலரை வருஷமா நீங்க என்ன பண்ணீங்க, இதுக்கு முன்னாடி அஞ்சு முறை ஆட்சியில இருந்தீங்களே, நீங்க என்ன கிழிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஸோ எல்லா நேரமும் மக்களை ஏமாத்திட்டே இருக்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் திமுக செய்யுது. லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா இருக்கட்டும், அல்லது இப்ப லாக்அப் மரணம் நடந்துச்சு இல்லையா, இந்த மாதிரி தொடர்ந்து திமுகவுடைய நிர்வாக சீர்கேட்டை தான் இது காட்டுது. இன்னமும் மக்கள் அவங்க வந்து ஏமாத்திட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் அவர் வந்து வெளிப்படையா உடைச்சு பேசியிருக்காரு இந்த இடத்துல. எது எப்படியோ இன்னைக்கு அண்ணாமலை அவர்களோட பிரஸ் மீட்ல பல பரபரப்பான விஷயங்கள் வெளியாயிருக்கு. இதுக்கு முன்னாடி பல நாள் அவர் பேசாம இருந்தாரு, தலைமை வேறையா இருக்கு அதனால பேசாம இருந்தாரு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரஸ் மீட் வந்து பல புயலை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி Trichy shiva அவர்கள் பேசின விஷயம் வந்து Congress காங்கிரசினர் மத்தியில வந்து பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. தங்களோட தலைவரை இவ்வளவு மலிவா பேசுறது, அவரை பத்தின தவறான தகவல்களை பரப்புறது அப்படிங்கிறது காங்கிரஸாரால ஏத்துக்க முடியாது. அதுவும் கோர் Congress பீப்புளா இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா இதை ஏத்துக்க மாட்டாங்க. அந்த காலங்கள்ல என்னென்னலாம் பொய்களா வந்து கருணாநிதி அவர்கள் கா Kamarajar மேல சொன்னாரு அப்படின்றது மக்களுக்கு தெரியும். அதெல்லாம் மறைச்சிட்டு நம்ம வந்து வேற விதமா பேசலாம், காமராஜரும் நாங்களும் ஒன்னாதான் இருந்தோம், எங்க கிட்ட அவர் ஆட்சியை ஒப்படைச்சிட்டு போனாருன்ற பொய்களை கட்டவிழ்த்து விட்டா மக்கள் ஏமாந்துருவாங்க, காலம் தாழ்ந்துருச்சு, நம்ம சொல்றதுதான் உண்மை அப்படின்ற மாதிரி திமுகவினர் நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவுமே கண்டனத்துக்கு உரியதா இருக்கு. இது வந்து பெரிய புயலை கிளப்பியிருக்கு, ஸ்டாலின் அவர்களோட தூக்கத்தையே கெடுத்திருக்கு. அவர் சொல்ற மாதிரி நம்மவர்களே இப்படி செஞ்சா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவரோட நிர்வாகிகளுக்கே அவர் வார்னிங் கொடுக்குற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் இன்னைக்கு களத்துல ரொம்ப பேசும் பொருளா இருக்கு. எல்லாருடைய கண்டனங்களும் வந்துட்டு இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த விஷயத்துக்காக Congress வந்து திமுக கூட்டணியில இருந்து வெளியே வராங்களா, அப்படி இல்லைன்னா வழக்கம் போல ஒரு பத்து பதினஞ்சு சீட்டுக்காக காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு அந்த கூட்டணியிலேயே இருக்காங்களா? அண்ணாமலை சொன்னது போல ஏற்கனவே அண்ணா அண்ணாவை பற்றி பேசினதுக்காக அண்ணா திமுக மற்றும் பாஜக கூட்டணி உடைஞ்சுது. இன்னைக்கு காமராஜரை பத்தி திமுகவினர் பேசியிருக்காங்க. இதற்காக திமுகவும் காங்கிரஸோட கூட்டணியும் உடையுதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.